இவர் சின்னசேலம் இந்திரா நகர் பகுதியில் வாழ்ந்து வரும் மாற்றுத்திறனாளி ஈஸ்வரன். 4 ஆண்டுகளாக கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரிடம் தனக்கு தானியங்கி பேட்டரி வாகனம் கேட்டு விண்ணப்பித்து உள்ளார். மேலும் மக்களுடன் முதல்வர் முகாம்களில் பல முறை மனு கொடுத்ததாக கூறுகிறார். தமிழக முதல்வர் மாற்றுத்திறனாளிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று கூறி வரும் நிலையில் இவருக்கு 4 ஆண்டுகளாக வாகனம் வழங்காமல் அலைகழித்து வரும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் இதுவரை இவருக்கு எந்த வாகனமும் வழங்கப்படவில்லை என்று அவர் கூறி வருகிறார். இதுகுறித்து மாற்றுத்திறனாளி கூறுகையில்,
தமிழக முதல்வருக்கு வணக்கம். நான் 3 ஆண்டுகளாக மனு கொடுத்து கொண்டிருக்கிறேன். மக்களின் முதல்வர் திட்டத்தில் மனு கொடுத்துருக்கிறேன். அழைப்பு வந்தது, விசாரணை பண்ணினாங்க. மறுபடியும் எனக்கு எந்த பதிலும் வரல. லெட்டர் வந்ததோடு இருக்குது. மறுபடியும் எனக்கு ஏதோ ஒரு தகவல் வரும் என்று நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. சின்னிசேலம் பகுதியில் 30 ஆண்டுகளாக வசித்து வருகிறேன். என் பெயர் ஈஸ்வரன். மக்களின் முதல்வர் திட்டத்தில் 3 ஆண்டுகளாக மனு கொடுத்துள்ளேன். ஈஸ்வரன் என்ற பெயர். இதுவரை மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த வாகனமும் எனக்கு வழங்கவில்லை.
ஒன்.